நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. நம்மள நிறைய பேருக்கு வந்து வீட்டை ரொம்ப அழகாக ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களோட வீட்டில் இருக்கிற சீமாறு, முறம், dustbin, wash basin, bathroom, toilet bowl, bathroom, இந்த மாதிரி கழிவுகளை சுத்தம் செய்யும் பொருட்களை அவங்க சுத்தமாக பரி பராமரிக்க மாட்டாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா கழிவுகள் ஒரு இடத்துலேருந்து வெளியே முதல்ல கழிவுகள் தங்குது அப்படின்னா அது விருச்சிகம், தேங்கி நிற்கிற கழிவு. கழிவு வெளியேறுது அப்படின்னா அது மீனம். மீனத்தில் தான் சுக்கிர உச்சமடைகிறது. சுக்கிரன் உச்சமடைகிறது ஏன் மீனத்தில் போய் கழிவுகளை வெளியேற்ற இடத்துல சுத்தம் சுக்கிர உச்சமடைகிறது? அப்போ தான் அன்கண்டிஷ்னலாக நிறைய விஷயங்களே அந்த ஜாதகர் வாழ்க்கையில் கொடுக்கவும் முடியும், பெறவும் முடியும். விருச்சிகம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும், மீனம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். சனி அப்படிங்கிற அசுத்தம், அசுத்தத்தை சுட்டி, சனி அசுத்தம் கிடையாது, சனியை சுட்டி காட்டக்கூடிய ஒரு காரகத்துவத்தில் பழசு அசுத்தம் இது ஒரு காரகத்துவம். இந்த பாவங்கள் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா சனி, ராகு, சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா, விருச்சிகம், மீனம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும்னா நிச்சயமாக இந்த கழிவுகளை சுத்தம் செய்யும் பொருட்களை சுத்தமாக பராமரிங்க. கழிவுகள் வெளியேறும் இடங்களை சுத்தமாக பராமரிங்க. விரயங்கள் பாசிட்டிவ், ஏன்னா வெ வெளியேற ஒரு விஷயம்னாலே அது விரயம் தானே. அப்போ நம்ம ஜாதகத்தில் விரயஸ்தானமான பன்னெண்டாம் பாவம் மீனம் மட்டும் இல்லை, நம்ம ஜாதகத்தில் விரயஸ்தானமான பன்னெண்டாம் பாவம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் அடுத்த படிநிலையும் அவங்களால யோசிக்க முடியும், உயர்ந்து போக முடியும். பொருளாதார ரீதியாகவும் அவங்களால ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். மேம், அப்படி கார்பரேஷனில் வேலை பண்ணுற டிச் க்ளீன் பண்ணுறவங்க ப்ளஸ் பாத்ரூம் கிளீனர்ஸ் ப்ரொஃபஷனலாக செய்கிறவங்க எல்லாருமே கோடீஸ்வரங்களாயிடுறாங்களா, ஸ்பிரிச்சுவாலிட்டியில் அடுத்த படிநிலைக்கு உயர்ந்துற உயர்ந்துடுறாங்களான்னு உங்களுக்கு அடுத்த கேள்வி உடனே மனசில் எழும். அப்போ அந்த இடத்துல புதன் உள்ளே வரணும், மூணாம் பாவம் உள்ளே வரணும். அவங்க முதல்ல தன்னை எப்படி வெளிப்படுத்திக்கிறாங்க, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, பல பல இந்த ஸ்பார்க்லிங் பிரைட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும். அந்த கம்யூனிகேஷன் அவங்க எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. த இந்த மெயின் நம்ம வெறும் செக்கு மாடு மாதிரி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உழைச்சி ஓடா தேய்வாங்க. அவங்க காலம் வயசாகிற வரைக்கும் உழைச்சி ஓடா தேய்வாங்க. அவங்க காலம் அப்படியே போயிடும். ஏன்னா அவங்க தன்னுடைய புதனை அப்கிரேட் பண்ணிக்கல, ராகு அப்கிரேட் பண்ணிக்கல. ராகு வந்து தான் செய்கிற விஷயத்த வெளியில் பறைசாற்றுறது, இல்லாததை கூட இருக்கிற மாதிரி பறைசாற்றுறது, சினிமா மாதிரி. அங்கே தொடர் நடிகைகளாக இருப்பாங்க, அங்கே சினிமாவில் நூறு பேர் அடித்து பட்டையை கிளப்பிட்டு இருப்பாங்க, தெறிக்க விட்டுட்டு இருப்பாங்க.
நம்ம அந்த மாதிரிலாம் டுபாக்கூர் வேலை பண்ண வேண்டாம். நான் செய்கிற விஷயத்தை நான் வெளிப்படுத்துகிறேன், என்ன என்னால் இதை முடியும், நான் இதை ரொம்ப சூப்பராக செய்கிறேங்கிறத நான் வெளியே சொல்லணும். அப்போ அதுக்கு புதனும் ராகு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை பாசிட்டிவ் ஆக்கப்பூர்வமான விதத்தில் அவங்க பயன்படுத்த தெரியணும். அப்போது அவங்க சனிங்கிற உழைச்சி ஓடாத தர எனர்ஜியும் வேணும், புதன் அப்படிங்கிற கம்யூனிகேஷனையும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும். பேச்சு திறமை, அதுக்கு நீங்கள் டிகிரி வாங்கணுன்னே அவசியம் இல்லை, நல்லா பேசணும், வாய் விட்டு பேசணும், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும், இந்த நெட்வொர்க் சர்க்கிளை உருவாக்கணும். அதுக்கப்புறம் அது பிரம்மாண்டப்படுத்துறதுக்கு உண்டான ராகுவோட எனர்ஜி வேணும். உங்கள் நீங்கள் செய்கிற தொழில் அப்கிரேடேஷன், தொழில் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறத விட அடுத்த படிநிலைக்கு அந்த தொழிலை டெக்னாலஜி வளர் யோ யூஸ் பண்ணி அடுத்த படிநிலைக்கு உயர்த்திட்டு போகிறதுக்கு என்னங்கிற அப்கிரேடேஷன் அந்த ஜாதகருக்கு வேணும். இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாகவும் ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவும் அடுத்தடுத்த படிநிலைக்கு உயர்ந்து தான் போவாங்க. அது அப்படியே அடுத்தவங்க அவங்களோட அடுத்த தலைமுறைக்கும் அது கேரி ஃபார்வர்ட் ஆகி அவங்களும் டிஃபால்ட்டாகவே அடுத்த உயர்நிலைக்கு போவாங்க. ஏன்னா அவங்களும் இதை பார்த்து தான் வளர்ந்துருப்பாங்க. ஸோ தயவுசெய்து எனக்கு வீட்டில் நான் மிஷின் மாதிரி நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்னு புலம்புற ஃபீமேல் ஆகட்டும், நான் இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி ஓடா தெரிஞ்சுட்டு இருக்கிறேங்கிற மேல் ஆகட்டும், நேரம் இருக்குது நேரம் இல்லை, இதெல்லாம் வந்து ரொம்ப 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 சில்லி எக்ஸ்கியூஸாக போயிடும். குளிக்க போகும்போது ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். கூட்டுற நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். சில சில விஷயங்களுக்கு எப்படி மே தியானம் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குறோமோ அதை போல தான் கழிவுறுப்புகளை சுத்தம் செய்யும் பொருட்களை சுத்தமாக பராமரிக்கிறதுக்கும் கழிவுகள் வெளியேறும் இடத்தை சுத்தமாக பராமரிக்கிறதுக்கும் நம்ம மெனக்கெடணும். அப்போ தான் விருச்சிகம் மீனம் ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் உங்களோட எனர்ஜி பேட்டர்னே மாறி இருக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையம் எங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more in all ways and grow more compassionate. Universe always has your back.